Fifth one lovely பால்ங்க. நல்ல ஷாட் ஆங்க திவாகர்கிட்ட, நல்ல பிக்கப் ஷாட்டுங்க. பா, எங்கேயோ போய் இது பந்து. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. நல்லா பேக் ஃபுட்ல வந்து வச்சிருக்காரு. இதுவும் எங்கேயோ போயிடுச்சுங்க. நல்ல ஷாட் திவாகர். திவாகர் அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸர் இது. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. ஷாட் செம்மையா இருக்கு பார்க்கவே. எங்கேயோ போய் விழுந்துச்சுங்க பந்து. திவாகர் அடிக்கிற மூணாவது சிக்ஸு. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அகெயின் ஷாட்டு, செம ஷாட்டு, சிக்ஸு. திவாகர் அடிக்கிற நாலாவது சிக்ஸ் இது. நல்லா இருக்குங்க ஷாட் ஒன்று ஒன்று பார்க்க. வெயிட் பண்ணி பேக் ஃபுட்ல வந்து அடிக்கிறாரு. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. அகெயின் இது எங்கேயோ போயிடுச்சுங்க பந்து. பிக்கஸ்ட் சிக்ஸ்னே சொல்லலாம். அந்த வெளியே போய் தாங்க ட்ரை பண்ணுறாரு. அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸ் திவா பேட்டில். ஸ்ட்ரைட்டில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காரு. ஃபுல்லராக ஒரு பால் மிஸ் பண்ணவே மாட்டார், வாரி விட்டுறாரு வெளியே. திவா பேட்டில் வர அஞ்சாவது சிக்ஸ் இது. லாஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. பிடிச்சிட்டாரா? பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்கறாங்க. நல்லா பேட்டிங்கங்க. திவா கிட்ட தேவையான இம்பாக்டை ஏற்படுத்தி போயிட்டாருங்க டீமுக்கு, என்கேசிசி டீமுக்கு. முப்பத்தி ஏழு ரன் அடிச்சாருங்க இந்த மேட்ச்சில். டோட்டலாக அறுபத்தி ரெண்டு ரன் அடிக்கணும். அதில் முப்பத்தி ஏழு ரன் திவாகரே அடிச்சிட்டாரு. அஞ்சு சிக்ஸ் அதில். அதே மாதிரி போலிங் போட்டு ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காங்க. நல்ல allround performance. Man of the match வாங்குறாரு நாய்க்கர். மாதாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழ்த்துக்கள் திவாகருக்கு.